அப்புறம் Tnpsc,group ஃபோரில் கேட்ட சில கேள்விங்க. மேக்ஸு சுருக்க பாருங்கள். இந்த கணக்கு ரெண்டின் அடுக்கு மூணு பவர் ரெண்டு பை அஞ்சின் அடுக்கு மூணு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சி ஹோல் பவர் ரெண்டு பை மூணு பை ரெண்டின் அடுக்கு நாலுன்னு கேட்டாங்க. அதுக்குரிய பதிலை பார்க்கலாம் பாருங்கள். இது A power M whole power N மாதிரி. அப்போ ரெண்டு மூணு நாலு அப்புறம் ஆறு, கீழே அஞ்சு க்யூப் இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சி அஞ்சு க்யூப்னு எழுதலாம். அதனால் அது மாதிரி இன்ட்டு ரெண்டுங்கிற மூணு, இந்த மூணு மூணு அடிச்சிடலாம் அந்த அதில் இருக்குது. அதுக்கப்புறம் A power M by A power N, மேலே ரெண்டு அடுக்கு ஆறை வந்து ரெண்டு அடுக்கு நாலை கழிக்கிறேன், வகுக்கும்போது கழிக்கணும். அதே மாதிரி பாருங்கள், மேலே அதுக்கு கொஞ்சம் அடிஷன் வச்சுக்க அஞ்சு ஸ்கொயர்னு இருக்குது மேலே, கீழே அஞ்சு க்யூப்னு இருக்குது. அப்போ A power M by A power எம்னா கழிக்கிறேன், அஞ்சு அடுக்கு மூணுலேருந்து ரெண்டு போகுது. அப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் பாருங்கள், ரெண்டின் அடுக்கு ரெண்டு, ஏன்னா ஆறுலேருந்து நாலு போனால் ரெண்டு, அஞ்சு பவர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர்னால் நாலு, ரெண்டு ரெண்டு என்ன வரும் பாருங்கள், நாலு பை அஞ்சு. இதுதான் இதுக்குரிய ஆன்சருங்க. இந்த கணக்கில் பாருங்கள், A is to B equal to மூணு is to ஏழு, B is to C equal to A is to ஆறு எனில் சி is to ஏன்னு கேட்டாங்க. அதனால் நமக்கு இந்த கணக்கை A is to B is to சின்னு கீழே காட்டின மாதிரி எழுதிக்கலாம் பாருங்கள். A is to B is to C, முதல்ல ஏ is to பின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூணு is to ஏழு, பி is to சின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏழு is to ஆறு. நடு உறுப்பு அப்படியே கரெக்டாக இருக்குது, அப்படியே எடுத்து எழுதலாம். அப்போ நமக்கு கேட்டது அவங்க வந்து தலைகீழ கேட்டுருக்காங்க, சி is to ஏ அப்படின்னு. சியினுடைய மதிப்பு எவ்வளோ, ஆறு, அதை எழுதுங்க. ஏனுடைய மதிப்பு என்ன பாருங்கள், மூணு, அப்படியே மூணாலே வகுக்கலாம், ரெண்டு மூணு எவ்வளோ ஆறு, ஒரு மூணு மூணு. அப்போ ரெண்டு is to ஒன்றுன்றது தான் இதுக்கு தேவையான ஆன்சருங்க. அதாவது டி இந்த கணக்கில் கொடுத்த மாதிரி. இந்த கணக்கு பாருங்கள், ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸு கமா இருபது எண்களை அதே வரிசை அமைத்து விகித சமயங்கள் எக்ஸின் மதிப்புன்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
அஞ்சு கமா எக்ஸ் கமா இருபது எண்களை அதே வரிசையில் அமைத்து விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை கேட்டிருக்காங்க. விகித சமம்னு வச்சுங்க, இந்த முதல் எண்ணை ஏன்னு வச்சுங்க, ரெண்டாம் நம்பரை பின்னு வச்சுங்க, மூணாவது நம்பரை சி, நாலாவது நம்பரை இப்போ A D equal to பிசின்றது விகித சமம்.
அதாவது விகித சமன் சொன்னோன்னு வச்சுங்க, ஏ பி சி டின்னு இந்த எண்ணுங்களை எடுத்துக்கலாம். அது A D equal to B C, ஒன்று is to நாலு, ரெண்டு is to மூணு.
அதாவது ஒன் is to four என்ன டூ is to அப்படின்னு சொல்லுவாங்க.
முதல் நா முதல் அதான் முதல் உறுப்பு கோடி உறுப்பு, நடு உறுப்பும் பெருக்கும் பலன்கள் சமன்னு சொல்லுவாங்க.
அப்போ ரெண்டால் இருபதை பெருக்குங்க, அஞ்சால் எக்ஸை பெருக்குங்க.
அப்போ ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸு,
என்ன ரெண்டு ஏழு இருபது பெருக்கணும் எவ்வளோ?
ரெண்டு இருபது எவ்வளோ நாற்பது, இன்ட்டு அஞ்சு எக்ஸு.
நாற்பது. அஞ்சு எக்ஸை பெருக்கணும் அஞ்சால் எக்ஸ், நமக்கு எக்ஸு.
நமக்கு தேவை என்னது எக்ஸு.
அப்போ நாற்பது பை அஞ்சு equal to X.
இப்போ நாற்பது பெருக்கலாகிற அஞ்சு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் ஆகிடும், equal to X.
ஏன்னா இங்கே பெருக்கலாக ஒரு அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு எவ்வளோ?
அப்போ இந்த அஞ்சு எத்தனை டைம் நாற்பது இருக்குன்னா எட்டு டைம் இருக்குது, அடிச்சிடுறோம்.
நாற்பது.
அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்கள், எட்டு.
அப்போ எக்ஸின் மதிப்பு எவ்வளோ? எட்டு.
அவ்வளோதான் இதுக்கு சி தான் ஆன்சரில் இருக்கிறது.
ஓகேங்களா? இதுதான் விகித சமம். ஆன்சர் என்ன சி தான்.
அதுக்கு அடுத்த கணக்கு பார்க்கலாம் வாங்க. சுருக்குக்கு பாருங்கள், one by two whole square, அதுக்கு மேலே ஹோல் பவர் மைனஸ் டூ, அதுக்கு பவரில் ஹோல் பவர் மைனஸ் ஒன்றுன்னாங்க. அடுக்கின் அடுக்கின் அடுக்கு, அது மைனஸ் இன்ட்டு மைனஸ் எப்பவும் என்ன வரும்? ப்ளஸ்ஸுன்னு வரும். அப்போ அந்த ரெண்டு ஒன்றால் பெருக்குனா என்ன? ஓ ரெண்டு ரெண்டுன்னு வராங்க பார்த்துங்க. அப்போ ஒன்று பை ரெண்டு ஏற்கனவே இருக்குது, அதுக்கு ஒரு ஹோல் பவர் என்ன வரும் பாருங்கள். ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு ரெண்டுன்னு போட்டேன். அப்போ அடுக்கின் அடுக்கு ஒன் பை டூ பவர் ரெண்டு ரெண்டு எவ்வளோ வரும்? நாலு. அப்போ one by two whole power போனால் ஒன்றுக்கு ஒரு வாட்டி நாலு, பகுதியில் ரெண்டின் அடுக்கு நாலு. ஒன்றின் அடுக்கு எந்த நம்பராக இருந்தாலும் பெருக்குனா ஒரே ஒன்று தான், ஒன்று தான் வரும். ரெண்டின் அடுக்குனா நாலு டைம் போட்டு வரணும், பதினாறு. அப்போ ஒன்று பை பதினாறுன்றது தான் ஆன்சரு. ஏ தான் ஆன்சர் அதற்கு. அதுக்கு அடுத்து கணக்கு பார்க்கலாம். நூற்றி எட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு மீபேவா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்று என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு. அதாவது மீபேவா ஜிசிடி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நூற்றி எட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு எத்தனை டைம் இருக்குது பாருங்கள், ரெண்டு டைம் அடங்கும். அந்த நூற்றி எட்டை இரநூத்தி மூணு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா என்ன வரும் பாருங்கள், ரெண்டு டைமு இரநூத்தி பதினாறு. கைஷன் வச்சுங்க, எவ்வளோ வருது பாருங்கள், பதினெட்டு வரும் பாருங்கள். இதுதான் இதனுடைய மீபேவா. அவங்க கணக்கில் என்ன எதுக்கு சமன்னு சொல்லியிருக்காங்க, இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்றுக்கு சமன்னு சொன்னாங்க. அதுக்கு ஈக்குவல் டு போட்டு பதினெட்டு போடணும். எக்ஸு மைனஸ் ஐம்பத்தொன்று ஈக்குவல் டு பதினெட்டு. நமக்கு தேவை எக்ஸு. அப்போ இருபத்தி மூணு எக்ஸை வச்சுக்கின்னு இந்த மைனஸ் ஐம்பத்தொன்று அந்த பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ இருபத்தி மூணு எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டோட ஐம்பத்தொன்று கூட்டினா நமக்கு கிடைக்கிறது எது? அறுபத்தொம்போது. நமக்கு தேவை வெறும் எக்ஸின் மதிப்பு அறுபத்தொம்போது பை இருபத்தி மூணு. ஏன்னா பெருக்கல் இருக்குது, அந்த பக்கம் வகுத்தல் ஆகிடும். அடித்தா எத்தனை டைம் எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, அறுபத்தொம்போதில் இருபத்தி மூணு மூணு டைம் இருக்குது. எக்ஸ் ஈக்குவல் டு என்னது நமக்கு மூணு. அதாவது வந்து கணக்கில் ஆன்சர் ஏ.